எழுநூத்தி ஐம்பது கோடி உலக மக்கள் தொகையில ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் யூதர்கள், ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் யூதர்கள். இதுல எழுபத்தஞ்சு லட்சம் பலஸ்தீன பூமியில இருக்கின்றார்கள். மொத்தம் எழுநூத்தி ஐம்பது கோடி உலக மக்கள்ல ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் யூதர்கள். தொண்ணூறு வீதமான நோபல் பரிசு பெற்றவர்கள் யார் தெரியுமா? அந்த யூதர்கள் தான். உலகமே அந்த யகூதி யூதர்கள்ட கையில தான் நிக்குது, அவங்களோட கையில தான் அடக்கி இருக்குது. எழுநூத்தி ஐம்பது மொத்த உலக கோடி மக்கள்ல எழுநூத்தி ஐம்பது கோடி உலக மக்கள்ல வெறும் ஒன்னரை கோடி. என்ன சாதனை! விஞ்ஞானம் ஆய்வுகள் என்ன சொல்லுது? அவர்கள் கருவுக்கு குழந்தை வந்தது முதல் மிகப்பெரிய அளவில் அவர்கள் சிந்திக்கின்றார்கள், முயற்சிகள் மேற்கொள்கின்றார்கள், மிகப்பெரிய அளவில் தங்களை அர்ப்பணிக்கின்றார்கள், சக்தி உள்ள தேக புஷ்டி உள்ள உணவுகளை தேடி உண்டுகின்றார்கள், மூளைக்கு வேலை தரக்கூடிய மெட்ஸ் போன்ற கணித பாடங்கள் போன்றவைகளை செய்கின்றார்கள். இது என்ன ஒரு ஆய்வு கட்டுரை உங்கள்கிட்ட சொல்றேன் சகோதரர்களை. இது சில முரண்பாடுகள் இருக்குது, அது வேற. நான் என்ன சொல்ல வரேன் என்றால், குழந்தை என்ற ஒன்று வயிற்றில் தரிக்கின்ற நேரம் ஒவ்வொரு தாயுடைய உணர்வுகள், என் வயிற்றில் ஒரு மகன் வளர்கிறான், என் வயிற்றில் ஒரு மகள் வளர்கிறாள், இவள் மார்க்கத்தோடு வர வேண்டும் என்ற உணர்வு இரத்தத்தோடு ஓடி போகின்ற உணர்வாக இருக்க வேண்டும். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை தன்னுடைய வயிற்றுக்கு எடுக்கின்றார். ஹன்னா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை தன்னுடைய வயிற்றுக்கு எடுக்கின்றார். வயிற்றுக்கு எடுத்த நேரம் என்ன செய்தார் தெரியுமா? இன்னி நதர்த்து லக மா ஃபீ பத்னி முஹர்ரரா ஃபதகப்பல் மின்னி. ஒரு உம்மா குழந்தை ஒன்றை உருவாக்குகின்ற விடயத்தில் தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாம் எந்த தாயுடைய வயிற்றுக்கு வருகின்றாரோ அந்த தாய் கேட்கின்ற பிரார்த்தனை, ரப்பி இன்னி நதர்த்து லக மா ஃபீ பத்னி முஹர்ரரா ஃபதகப்பல் மின்னி, என் வயிற்றில் வளருகின்ற இந்த மழலையை, இந்த செல்வத்தை உனக்காக நான் நேர்ச்சை வைக்கின்றேன். என்ன நேர்ச்சை? அவன் நினைக்கிறாய், என் வயிற்றில் ஒரு ஆம்பளை புள்ள வளர்றான், ஆம்பளை புள்ள வளரல, ஒரு ஆண் குழந்தை வளர்கிறான். இப்ப சிலாக்கள் முகத்தை பார்த்து சொல்லுவாங்க, வயிற்றை பார்த்து சொல்லுவாங்க, அல்லது அவங்களோட சுபாவங்களை பார்த்து உனக்கண்டா பொம்பளை புள்ளன்னுவாங்க, உனக்கண்டா ஆம்பளை புள்ளன்னுவாங்க. அங்க அட்வான்ஸா சில நேரம் பிடிச்சி பார்த்து சொல்ற நிகழ்வுகள் ஏதோ ஒன்று இருந்திருக்கும். எப்படியோ கெஸ் பண்றா, எனக்கு ஆம்பளை புள்ள, யாழ்லா என் வகுத்தில் ஒரு மாணிக்கம் வளருது. மஸ்ஜிதுல் அக்ஸா, ஜெருசலம் பூமியில, பலஸ்தீன பூமியில இருக்கின்ற மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்காக என்ற பிள்ளையை நான் நேர்ச்சை வைக்கிறேன். கூட்டோனும் பெருக்கோணும் துடைக்கோணும் கழுவோனும் துப்புரவாக்கோணும் பாங்கு சொல்லோனும் தொழுவிக்கோணும், அதுக்கு என் வயிற்றில் வளருகின்ற மகனை நான் உருவாக்குகிறேன் என்று நேர்ச்சை வைத்தார்.
நீயே ஃபதகப்பல் மின்னி, நீயே ஒப்புக்கொள்னு கேட்டார். ஃபலம்மா வதஅத்ஹா, குழந்தையை பெற்றுட்டார். சுப்ஹானல்லாஹ், எங்கிருந்து தயார் குழந்தையை பெற்று விட்டார். குழந்தையை பெற்று கையில் எடுத்தவுடன், யா அல்லாஹ், ஆம்பளை பிள்ளையா நான் பெறலையே, பொம்பளை பிள்ளையா பெத்துட்டேனே. வளைச தக்கரு கல்லுன்சா, அவ தடுமாற்றத்துல சொல்றா. எப்படி ஆம்பளை பிள்ளையத்தான் எதிர்பார்த்தா, ஆனால் கிடைத்தது பெண் பிள்ளை. இப்ப சொன்னா என்ன தெரியுமா? வைன்னி உய்துஹா பிக வதுர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இறைவா, இவளையும், எவள் இந்த மரியம், என் வயிற்றில் பிறந்த மகள் மரியத்தையும் அவளுடைய பரம்பராவையையும். சுபஹானல்லாஹ், ஒரு உம்மம்மா, ஒரு உம்மம்மாட துஆ என்ன சொல்றா? இறைவா, ஏண்ட வயிற்றுல இன்றைக்கு கிடைச்ச ஏண்ட மகள், ஏண்ட மகள்ட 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 மகள்டாண்டு உலகம் அழியும் காலம் வரைக்கும் வரப்போகிற ஜெனரேஷன்கள், அந்த எல்லா ஜெனரேஷன்களையும் பரம்பராவைகளையும் துர்ரியத்தஹா, நான் விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கிலே இருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்று மர்யம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய் சொன்னதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எங்கிருந்து தயார்? குழந்தை வளர்ப்பு என்பது தோழர்களே, அது அல்லாஹ் தருகின்ற அருட்கண் பார்வை. குழந்தை பாக்கியம் அற்றவர்கள் நீங்களும் அல்லாஹ்வுடைய அருள் பெற்றவர்கள் மறந்து விடாதீர்கள். உலகத்தை பற்றி பேசுகின்ற அல்லாஹ், குழந்தையை பற்றி பேசுகின்ற ரப்புல் ஆலமீன், லில்லாஹி முல்கு ஸமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியுடைய அரசாட்சி அவனுக்குரியது. யஹபு லிமன் யஷா இனாசா, அவன் நாடுகின்றவர்களுக்கு பெண் குழந்தையாகவே கொடுக்கின்றான். வயஹபு லிமன் யஷா துக்கூர், அவன் நாடுகின்றவர்களுக்கு ஆண் குழந்தையாகவே கொடுக்கின்றான். யுஸவ்விஜு துக்ரான வைனாசா, நாடுகின்றவருக்கு ஆணையும் பெண்ணை மிக்ஸ் பண்ணி கலந்து கொடுக்கின்றான். வயஜ்அலு மை யஷாஉ அகீமா, அவன் நாடுகின்றவர்களை மலடன் மலடி, குழந்தை பாக்கியம் அற்றவன் அற்றவள் என்று ஆக்கி விடுகின்றான். உலகத்தின் எந்த தொங்கலை தாண்டினாலும், என்ன பெரிய வைத்தியரிடத்தில் போனாலும், என்ன சிகிச்சை செய்தாலும் உனக்கு இல்லை என்று நாலாவது வர்க்கத்தை அல்லாஹ் மாற்றி விடுகின்றான். ஷிர்கில் போக வேண்டாம், மோசமான பாவமான காரியத்தில் போக வேண்டாம். ஹலாலான முயற்சியும் பேரும் முயற்சி செய்து குழந்தை பாக்கியம் இல்லை என்றால், வைத்தியரிடத்தில் மருந்து கொடுத்தும் பாக்கியம் இல்லை என்றால், ஜியாரத்தி தாயத்தி தகடி இஸ்மஸ்மா என்று ஈமானை பருகெடுக்கின்ற காரியங்களில் இல்லாமல் தந்தால் எடுப்போம், இல்லை தாத்தர புள்ளை ஏண்ட புள்ள மாதிரி நினைச்சு வளர்க்கிறேன், தங்கச்சிர புள்ளை ஏண்ட புள்ள மாதிரி நினைச்சு வளர்க்கிறேன், அதுவும் மிகப்பெரிய நன்மை என்ற உணர்வோடு செயற்பட வேண்டும். அல்லாஹ் சொல்றான், ஒன்று பொம்பளை பிள்ளையே பெறவள், ரெண்டு ஆம்பளை பிள்ளையே பெறக்கூடியவன், மூன்று ஆணையை பெண்ணை மிஸ் பண்ணி பெறக்கூடியவர்கள், நாலு ஒன்றுமே இல்லா போகக்கூடியவர்கள். இதுல நீங்கள் நானும் யார்?
பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் பிள்ளைதான், ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பிள்ளைதான், ரெண்டும் கலந்து கிடைச்சாலும் பிள்ளைதான். இப்ப இந்த செல்வங்களை என் கண்மறைவுக்கு பின்னால் இவனை நான் எப்படி உருவாக்கப் போகிறேன்? அந்த உருவாக்கத்துக்கு வாப்பட பங்களிப்பை போன கிழமை பார்த்தீங்க, உம்மோட பங்களிப்புகள் எப்படி இருந்தது, இருக்க வேண்டும், எப்படி இருக்கின்றது. இன்றைக்கு இது முடிக்க கிடைக்காது, தொடரை பிந்தி பார்க்கலாம். உறவுகளே, ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, முதலாவது நினைக்க வேண்டும் என்று தெரியுமா? முதலாவது எனக்கு உங்களுக்கு இருக்கின்ற கொடை, கிஃப்ட், நானும் நீங்களும் அண்டி வாழுகின்ற, பெற்றெடுத்திருக்கின்ற, நாங்கள் வளர்க்கின்ற பிள்ளைகள். இது அல்லாஹ் எமக்கு தந்திருக்கின்ற மிகப்பெரிய அருட்கொடை, விலை மதிக்க முடியாத அருட்கொடை. ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, இந்த பாக்கியம் பெற்றுவிட்டோம் என்றால் எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. இது ஒரு பாட்டு, சின்ன பிள்ளையில மதரசாக்கு போறதுக்கு முன்னுக்கு வந்த பாட்டு. நான் மதரசாக்கு போற காலத்தெல்லாம் கேட்டுக்கிறேன், எந்த குழந்தை என் நல்ல குழந்தை இதான ஒரு பாட்டு போகும். சகோதரர்களே, எல்லா பிள்ளையும் நல்ல பிள்ளை தான் மண்ணுக்கு வரப்போக்கல. அந்த பிள்ளை நல்லது கெட்டதாகிறது உம்மட வளர்ப்புல பாடல் வரி சொல்லுது. இங்கிட்டு வாங்க, குல்லு மௌலூதின் யூலது அல் ஃபித்ரா. சுப்ஹானல்லாஹ், ஹதீஸ். ஒவ்வொரு குழந்தையும் ஃபித்ராவோடு பிறக்கின்றது, இயல்பு தன்மையோடு பிறக்கின்றது, சத்தியத்தை ஏற்கின்ற சுபாவத்தோடு பிறக்கின்றது, நல்ல பல அரும் குணங்களோடு பிறக்கின்றது. அபவாஹு, அந்த குழந்தையிட உம்மா வாப்பா தான் யுஹவ்விதானி, அந்த பிள்ளை யகூதியாக, யுனஸ்ரானி அதாவது நெரு நஸ்ரானியாக, யூத கிறிஸ்தவ மஜூ நெருப்பு வணங்கியாக மாற்றுகின்றவர்கள் உம்மாவும் பாப்பாவும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். களவு தெரியா, பொய் தெரியா, ஏமாற்று தெரியா, நயவஞ்சகம் தெரியா, கபடம் தெரியா, கெட்ட வார்த்தை தெரியா, எதுவுமே தெரியா. ஃபித்ரா, எதை சொன்னாலும் உள்வாங்குகின்ற நிலைமையில தான் பிறக்குது. நிறைய சில நேசரிகள், முண்டசரிகள் என்ன நியாயமான துஆக்களை நேசரில பாடமாக்குது. ஏ வழிகாட்டல். நிறைய பிஞ்சுகள் வாட்ஸ்அப்ல அதிசயமா பார்க்கிறோமே, அஞ்சு வயசுல Quran ஐ முடிக்கிற உள்ள வேண்டுமா? பொய்யல்ல, உண்மையான நிகழ்வுகள். ஆறு வயதில் அல் Quran ஐ மனனம் செய்து முடிக்கின்ற குழந்தைகள், பிஞ்சுகள், பரிசுகள் பெறுகின்ற காட்சிகள். இது என்ன? குழந்தை என்று வருகின்ற நேரம் எந்த குழந்தையும் நல்லா தான் பிறக்குது. மோசமா பேத்துட்டான் என்று சொன்னால் மோசமா போகல, மோசமாக்கிட்டோம். ஆக்கியது யார் என்றால் உம்மா வாப்பா தான் ஆக்கினார்கள். ஹதீஸ் சொல்லுது. சகோதரர்களே, கள்ளம், கபடம், போட்டி, பொறாம, வஞ்சகம், குரோதம், காழ்ப்புணர்ச்சி, நான் நீ பெருமை, இது ஒன்றுமே இல்லை. இதை ஊட்டுவது யார்?